திருப்பூர் வெள்ளகோவில்ல புதையல் கிடைச்சுதா? அதுவும் புறம்போக்கு நிலத்துல. என்ன நடந்ததுன்னு கேட்டா ஷாக் ஆகிடுவீங்க. திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில் பக்கத்துல இருக்கிற பூசாரி வலசு மண்கரடு பகுதியில நான்கு புள்ளி முப்பத்தி ஆறு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம் இருக்கு. அங்க பல வருஷத்துக்கு முன்னாடியே விலை மதிப்பு மிக்க தாதுக்கள் இருக்குன்னு மத்திய புவியியல் துறை அதிகாரிகள் ஆய்வு பண்ணியிருக்காங்க. இது அந்த பகுதி மக்களுக்கு தெரிஞ்சதுதான். அதனால இங்க புதையல் இருக்கலாம்னு எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஒரு கோவிலும் ஆங்கிலேயர் காலத்து படைத்தள அடையாளங்களும் இருக்குதுங்கிறது கூடுதல் தகவல். புதையலை தேடி மக்கள் அங்கே இங்கேயும் தோண்டி பார்த்திருக்காங்க. அப்படி தேடினவங்களுக்கு சின்ன சின்ன பச்சை கற்கள் கிடைச்சிருக்கு. அதை கூட சில பேர் வித்திருக்காங்க. கடந்த முன்தினம் நாலு பேர் சேர்ந்து ஜேசிபி வச்சு தோண்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. சந்தேகம் வந்ததும் பூசாரி வலசு நல்லசாமிங்கிறவரு விஓ சுரேஷ்குமாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறாரு. விஏஓ போய் கேட்டதும் புதையல் இருக்குன்னு தோண்டினதா சொல்லிட்டு பொக்லைன் வண்டியோட எஸ்கேப் ஆயிட்டாங்க. உடனே விஏஓ போலீஸ்ல புகார் கொடுக்க கரூர், திருச்சி மாவட்டங்களை சேர்ந்த நாலு பேரை போலீஸ் கைது செஞ்சுட்டாங்க. இன்னும் மூணு பேரை தேடிட்டு இருக்காங்க. ஒரு புறம்போக்கு நிலத்துல புதையல் இருக்குன்னு மக்கள் நம்பி சுத்தி வளைக்கிறது திருப்பூர் பகுதியில ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. உங்க பகுதியில இப்படி ஏதாவது வினோதமான விஷயங்கள் நடந்திருக்கா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.